ஆளுநர் ஆளுநராக இல்லாமல் ஆளுநர் அண்ணாமலையைப் போல் செயல்படுகிறார். ராஜ்பவன் ராஜ்பவனாக இல்லாமல் கமலாலயமாக செயல்படுகிறது என்று நாம் தொடர்ந்து விமர்சித்து வருகிறோம். அது அவர் தொடர்ந்து மெய்ப்பித்து வருகிறார். ஆமாம், உண்மைதான், நான் ஆளுநர் பதவிக்கு உகந்தவன் அல்ல, நான் பாஜக தலைவர் பதவிக்கு தகுதியானவன். ஆனால் என்னை கமலாலயத்தில் கொண்டு உட்கார வைக்காமல் மோடி என்ன ராஜ்பவனில் உட்கார வச்சிருக்கிறாரு. அவர் ராஜ்பவனில் உட்கார வச்சாலும் நான் கமலாலயத்தில் இருந்தால் எப்படி செயல்படுவேனோ அப்படித்தான் ராஜ்பவனில் இருந்து செயல்படுவேன்னு அவர் வெளிப்படுறார். ஆனால் அரசியலமைப்பு சட்டப்படி அவர் கமலாலயத்தில் இருந்து செயல்படுவது போல் ராஜ்பவனில் உட்கார்ந்து செயல்பட முடியாது. அதற்கென்று ஒரு மாண்பு இருக்கிறது, அந்த பதவிக்குன்னு ஒரு தகுதி இருக்கிறது, பொறுப்பு. அது அந்த பொறுப்புக்கு விரோதமாக அவர் செயல்படுறார். பல முறை குட்டுப்பட்டு விட்டார். சட்டமன்றத்தில் குட்டுப்பட்டாச்சு, நீதிமன்றத்திலையும் குட்டுப்பட்டாச்சு. இதற்கு பிறகும் வம்படியாக அவர் தொடர்ந்து இப்படி செய்வது என்பது ஜனநாயக விரோதமானது, அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது, நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது.